வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மேசராசிக்கான குணநலன்கள் மற்றும் முழு வாழ்க்கை ரகசியம் சொல்லாங்க. முழு வாழ்க்கை ரகசியம்னா உங்களுடைய குணம் எப்படி இருக்குது, வாழ்க்கை ரகசியம் எப்படி இருக்குது, உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது, நீங்கள் என்ன தொழில் செய்யணும் அல்லது தொழில் செஞ்சிட்ருப்பீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான நலக்குறைகள் லைஃப்பில் சந்திப்பீங்க, அதோட நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன இப்படின்ட்டு பலவாறு இந்த பதிவு வந்து சூப்பராக பிரித்து நான் கொடுத்துருக்குங்க. பதிவு அருமையான பதிவு இருக்கும். நீங்கள் இந்த பதிவை நீங்கள் கேட்கும்போது உங்களையே ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை பார்க்குற மாதிரி கண்டிப்பாக இருக்குங்க. உங்கள் மனசாட்சிப்படி உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்குறது மாதிரியும் கண்டிப்பாக அந்த பதிவு இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு அற்புதமான பதிவு இந்த மேசராசிக்கான வாழ்க்கை ரகசிய பதிவுங்க. ராசி சக்கரத்தில் முதல் ராசி முத்தான ராசி மேசராசி. இது பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு ராசிங்க. மேசராசினாவே தலைமையை ஏற்கக்கூடியவர், நம்பிக்கையுடையவர், ஆற்றல் மிக்கவர், ஆர்வமுடையவர், எதிலும் உறுதியாக நின்று சாதிக்கக்கூடிய குணமுடையவர்னு சொல்லி அற்புதமான பண்புகளை கொண்டவர் மேசராசி நண்பர்கள். மேசராசிக்காரங்க எடுத்த காரியத்தை மிக திறமையாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கும் பேராற்றல் கொண்டவர்கள் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்து கிடையாதுங்க. இந்த ராசி பஞ்சபூத தத்துவத்தில் முக்கியமான தன்மையுடைய நெருப்பு குணம் கொண்டதால் மனதளவில் மிகுந்த சக்தி வாய்ந்தவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களை மகிழ்விக்க வேணும் அப்படின்னா அல்லது கோபத்தை குறைக்க வேணும் அப்படின்னா ஒரு ஜில்லுன்னு உணவுப் பொருள்களை சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுத்தா கூட கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான குணநலனும் இருக்குது. எவ்வளவு சோதனை வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே பிரச்சனைகளை எதிர்கொண்டாலுமே அவங்க மனசளவில் உற்சாகம் மிகுந்து காணப்படக்கூடிய ராசின்னு பார்த்தா அது மேசராசி நண்பர்கள் சொல்லாங்க. மேசராசிக்காரங்க பெரும்பாலுமே ஒரு தலைமை பதவி கண்டிப்பாக இருப்பாங்க அல்லது தலைமை பதவிக்கு உண்டான பொறுப்பில் இருப்பவர்கள் மேசராசி நண்பர்கள் சொல்லலாம். எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலுமே தைரியமாக துணிச்சலாக கையாளக்கூடியவங்க மேசராசி நண்பர்கள். பசுமையை ரொம்பவுமே விரும்புவாங்க. பசுமையான இடத்துல வாழ ஆசைப்படுவாங்க. வாழ்ந்தால் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி அதை பற்றி நண்பர்கள்ட்ட பேசியிருப்பாங்க. ரொம்பவுமே சுவாரஸ்யமான மனிதர்கள்னு சொல்லலாம். நிறைய நேரங்களில் அவங்களுடைய சக்தி என்ன, அவங்களுடைய ஆற்றல் என்னன்னு அவங்களுக்கு தெரியறது இல்லைங்க. பெரும்பாலும் உணர்றதே இல்லை. பிடிவாத குணம், அதோட சோம்பேறித்தனம், இந்த ரெண்டுமே பெரிய அளவில் வாழ்க்கையை அவங்களால ஜெயிக்க முடியாமல் போகிறதுக்கு இந்த ரெண்டுமே மெயின் காரணமாக இருக்குது. ஆனால் கொடுத்த வேலையை கவனமுடன் அதை செஞ்சு முடிக்கிறதுல மிகப்பெரிய கில்லாடின்னு சொல்லலாம் மேசராசி நண்பர்கள். சிறு குழந்த மாதிரி விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்குது. காமெடி சென்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதோட பேசிக்காகவே குறும்புத்தனம், பயங்கரமான குறும்புத்தனம் இருக்கும் மேசராசி நண்பர்களுக்கு. மேசராசி நண்பர்கள் இருக்கிற இடம் அல்லது கலந்துக்கிற ஃபங்க்ஷன் பார்த்தா திருவிழா கோலம்னு சொல்லலாம். சுற்றி இருக்கிறவங்கள அப்படியே சுவாரஸ்யமாக பார்த்துக்குவாங்க. எப்படின்னா தன்னோட குறும்புத்தனம், நகைச்சுவை பேச்சால் அனைவரையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு ட்ரிக்ஸ் அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க கூட இருந்தால் கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும், கவலையை மறந்து சிரிக்க முடியும். அந்த ரோலை வந்து கண்டிப்பாக பார்த்துக்குவாங்க. யாரையும் எந்த வகையிலும் டென்ஷன் பண்ணாமல் எப்படி சந்தோஷமாக இருக்கிறது, நாம் இருக்க வரைக்கும் அந்த இடம் வந்து திருவிழா மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்தையுமே மாற்றக்கூடிய வல்லமை மேசராசி நண்பர்கள் நிறைய இருக்குங்க. செவ்வாயின் ஆட்சிக்கு உட்பட்ட ராசி மேசராசிங்கனால அதிக தைரியம், தன்னம்பிக்கை இருக்கும். ஒரு வேலையை அல்லது முக்கியமான ஒரு காரியத்தை நீங்கள் செய்யணும்னு சொன்னால் முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்கும் நல்லா தூங்கக்கூட மாட்டாங்க. சூப்பராக பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சுட்டு தான் நிம்மதியாகவே உட்காருவாங்க, நிம்மதியாக தூங்குவாங்க. நம்பியவர்களை பாதுகாக்கிறதுக்கு அதில் உறுதியாக கடைசி வரைக்கும் நின்று உதவக்கூடிய குணம் கொண்டவங்க, மிகவும் அமைதியானவங்க, எதிலுமே உறுதியானவங்க மேசராசிக்காரங்க. jothidam த்தில் மேசராசியை ஆண் ராசின்னு சொல்லுவாங்க. லவ்னு வந்துட்டாவோ ரொமான்ஸ்னு வரும்போது உருகி உருகி லவ் பண்ணுவாங்க. மேசராசி ஆண் பெண்களை தெய்வமாக மதிக்கக்கூடிய குணம் கொண்டவராக இருப்பார். பெண்களுக்கு எந்த கஷ்டமும் தரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பார். பெண்களுக்கு கஷ்டம் தராமல் முடிஞ்ச வரைக்கும் தன்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதையெல்லாம் செஞ்சு பெண்களை வந்து அருமையாக பாதுகாக்கக்கூடிய குணம் மேசராசி ஆணுக்கு நிறையாவே இருக்குங்க. பாசத்தை ஒரு வித கோபமாக காட்டினாலுமே மேசராசிக்காரங்க பெண்களை ஒரு ராணி மாதிரி தலையில் வச்சு தாங்குவாங்க அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்து கிடையாதுங்க. லவ் பண்ணும்போது தன்னுடைய காதலர் மேலே அதிக அளவு அன்பும் ஆர்வமும் கொண்டவங்க மேசராசிக்காரங்க. அனைத்து துறைகளிலும் ஆர்வமும் புரிதலும் இருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். யாராவது உதவின்னு வந்தால் அவங்களுக்கு என்ன நிலை, அவங்க எந்த மாதிரி ஹெல்ப் கேட்குறாங்க, உண்மையாலுமே நாம் பண்ணுற ஹெல்ப் அவங்களுக்கு வந்து ஒர்த்து தானான்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வந்து சரியா, ஒருத்தர் ஹெல்ப்னு வர்றாங்க, இந்த ஆராய்ச்சி பண்ணிட்டு கொடுக்க வரைக்கும் அந்த உதவி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, இல்லை சரியான நேரத்தில் செய்யாத உதவி எந்த அளவுக்கு அவங்களுக்கு நன்மையை கொடுக்கணும்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஒரு 50-50ன்னு பார்த்துக்கலாம், இது இவங்களுக்கு சேஃபு, இல்லை கொடுக்குற உதவி வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணிவிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் நம்பிட்டாங்கன்னா சொல்லவே தேவையில்லை, பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வந்து இந்த மாதிரியான குணம் ஒரு வகையில் சில நேரங்களில் நல்லதாகவும் சில நேரங்களில் கெட்டதாகவும் கூட சொல்லலாம். பட் அவங்க பார்வையில் அவங்க கரெக்டாக செய்கிறாங்க. ஏன்னா உதவி செய்ய போகிறது அவங்க தானே. மேசராசி நண்பர்கள் எந்த ஒரு வேலையும் நான் கஷ்டம் அதனால் நான் பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சோம்பேறித்தனமாக இருந்தாலுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு யோசிச்சு ஆரம்பித்தாலுமே, ஆனால் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மிகுந்த மன உறுதியாக இந்த வேலையை முடித்து கொடுப்பாங்க. மிகுந்த மன உறுதியானவங்க, சுயமரியாதை தன்மானம் மிக்கக்கூடிய ராசின்னு பார்த்தா அது மேசராசிங்க. அனைவரையும் அதிகம் நேசிக்கக்கூடிய ராசி. ஸோ மேசராசியை திருமணம் செய்தவங்க அல்லது செய்ய போகிறவங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க சொன்னால் அது ஒரு அருமையான அற்புதமான விஷயங்க. மேசராசிக்காரங்க போட்டித் தேர்வு, விளையாட்டு போட்டின்னு சொல்லிட்டு ஒரு கடினமான போட்டி எந்த மாதிரி இருந்தாலும் சரி அதில் போராடி ஜெயிப்பாங்க. எதை கண்டும் பின்வாங்க மாட்டாங்க. ஏன்னா போராடி போட்டி போட்டு ஜெயிக்கிறது மேசராசிக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஸோ மேசராசியை வெல்ல வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய பிளான் வேணும், அதாவது ஒரு திட்டம் வேணும். அது இருந்தால் தான் கண்டிப்பாக அவங்கள ஜெயிக்க முடியும். விளையாட்டு திறன் இயற்கையாகவே நிறைய இருக்கும்.
போட்டினாலும் சரி வாழ்க்கையினாலும் சரி அதில் எப்படி வெற்றி பெறுறது அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கோளாக இருப்பாங்க. அதனால தான் எல்லாத்துலேயுமே மிகச் சிறந்தவங்களாக மேசராசிக்காரங்க இருக்காங்க. குடும்பம்னு பார்த்தா மேசராசிக்காரங்களுக்கு எல்லாமே தன்னுடைய ஃபேமிலி தான், அதுக்கப்புறம் தான் எல்லாமேன்னு சொல்லுவாங்க. மேசராசிக்காரங்க கோபக்காரங்க தான், ஆனால் தனக்கு எல்லாமே என்னுடைய குடும்பம்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். தன்னுடைய கோபத்தை குடும்பத்தில் காட்டினாலுமே தன் குடும்பத்தையோ குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களையோ யாருக்காகவும் எதுக்காகவும் ஒருபோதும் விட்டு கொடுக்காத ராசினா அது மேசராசி தாங்க. எல்லாத்து மேலேயுமே அளவு கடந்த பாசம் மரியாதை வச்சுருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய கடைசி காலம் வரைக்குமே ஒரு பாதுகாப்பாக அரவணைச்சி கொண்டு போகக்கூடிய தன்மை இந்த ராசிக்கு இருக்குங்க. தன்னுடைய குடும்பத்தை கண் இமை போல் பாதுகாத்து தன்னுடைய கண்ணுக்களை வச்சு பாதுகாக்கக்கூடிய குணம் இந்த ராசிக்கு நிறையாவே இருக்குங்க. சிறப்பான தன்னுடைய குணத்தால் எல்லோரையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய குணம் இந்த ராசிக்கு இருக்குது. ஸோ அதனால தான் எல்லோருக்குமே மேசராசி நண்பர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குதுங்க. தொழில், திருமணம், என்ன நலக்குறை வரும், என்ன வழிபாடுன்னு அப்படி பார்ப்போம். முதல்ல தொழில். மேசராசிக்கான பிஸ்னஸ் எப்படி இருக்கும், என்ன செய்வாங்க அல்லது என்ன தொழில் செஞ்சால் சிறப்பாக இருக்குன்னு பார்த்தா ப்ரெஸ் தொழில், அதாவது இந்த பத்திரிகை சார்ந்த தொழிலுங்க. மேக்ஸ் டீச்சர் இருப்பாங்க, அதோட உயிர்காக்கும் மருத்துவர், மருந்து கடை, என்ஜினியர்ஸு, விளையாட்டுத்துறை, வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்கிறது, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் தொழில் பண்ணுறவங்க, ஆராய்ச்சி பணியில் இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க சிறப்பாக செயல்படுவாங்க மேசராசி நண்பர்கள். அல்லது இந்த மாதிரி துறையை செலக்ட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா பயங்கரமான டெவலப் இருக்குங்க. மேசராசிக்காரங்க கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு அண்டு மீனராசிக்காரர்களோட கூட்டு தொழில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த தொழில் மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் கூட்டாளி உங்களை அனுசரித்து போவார். தொழில் வளர்ச்சிக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் பெரிய அளவில் டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதோட மேசராசி நண்பர்களுக்கு மேலே குறிப்பிட்ட அந்த ராசி நண்பர்கள் தான் பெரும்பாலும் நண்பர்களாக இருப்பாங்க. அப்படி நண்பர்களாக இருந்தால் இன்னுமே சிறப்புங்க. மேசராசி நண்பர்களுக்கு திருமண வாழ்க்கை அல்லது திருமணம் எந்த ராசியோடு இருந்தால் பெட்டராக இருக்குன்னு பார்த்தா, திருமணம் அப்படிங்கிறது இரு மனங்கள் இணையக்கூடிய நிகழ்வு. அப்படிப்பட்ட அற்புத நிகழ்வு மேசராசி நண்பர்களுக்கு எந்த ராசி ஒரு சிறப்பான வெற்றிகரமான மன வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்னா, இது வந்து நெருப்பு ராசி, நீர் ராசி, காற்று ராசி, நிலராசின்னு சொல்லி 4 வகை தத்துவத்தில் ராசிகள் இருக்குங்க. இதை சரியான ராசி பார்த்து சரியான ராசியோட திருமணம் அமைக்காவிட்டால் அது லவ் மேரேஜ் இருந்தாலும் சரி, அரேஞ்சு மேரேஜ் இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவு, அதோட மன வாழ்க்கை பிரிவு வரைக்கும் கொண்டு போய் விடக்கூடிய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வகையில் மேசராசி நண்பர்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள்னு பார்த்தா மேசராசி நண்பர்களுக்கு கடகராசி பொருத்தமாக இருக்கும். அதோட கும்பம், தனுசு, மீனம், விருச்சகம், மகரம் இந்த மாதிரியான ராசிகள் பொருத்தமான ராசிகளாக மேக்சிமம் இருக்குங்க.
இதில் உங்களுடைய சுய ஜாதகப்படி வேறு ராசி திருமணத்துக்கு உங்களுக்கு ஒத்து போகுது, பொருத்தம் ஒத்து போகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகப்படி நடப்பு திசைப்படி இந்த திருமணம் சம்மந்தமாக கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால திருமணமோ அல்லது வந்து நல்ல காரியம் பண்ணுற போது உங்களுடைய சுய ஜாதகம் தான் பேசும். ஸோ அதனால் என்ன செய்கிறீங்கன்னா, திருமணம் பற்றி பேசும்போதெல்லாம் வந்துட்டு இந்த ராசிகளை மனசில் வச்சுக்காமல் சுய ஜாதகத்தை எதற்கும் ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ராசிகளுடைய அமைப்பை நாம் பார்க்கலாங்க. மேசராசி நண்பர்களுக்கு உடல் நலக்குறை வாழ்க்கையில் எந்த மாதிரி வரும்னு பார்த்தா, இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கானது. உங்களை வந்து பயமுறுத்துறதுக்கு இல்லை. சில மேசராசி நண்பர்களுக்கு உடம்புல எந்த தொந்தரவுமே இல்லாமல் இருப்பீங்க. ஸோ இந்த பதிவு இந்த மாதிரி நோய் நம்மளுக்கு வந்துருமா அப்படி சொல்லி உங்களை பயமுறுத்துறதுக்காக இல்லை. மன ரீதியான உங்களை எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஏன்னா தலைகீழாக நின்னாலுமே தலை விதியை மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே கர்ம வினை தான். இந்த பார்ட்டு, இந்த நோய் அப்படிங்கிற பார்ட்டினுடைய நோக்கமே வந்த பின் நாம் தவிப்பதை விட வருமுன் காக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியை நாங்கள் பதிவிடுறோங்க. ஸோ அதனால் ஒன்றும் பயந்துக்க வேணாம், சரிங்களா? செவ்வாய் அதிபதியாக கொண்ட மேசராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே அதிகபட்சமாக வரக்கூடிய நோயின்னு பார்த்தா காய்ச்சல் வந்து காமனாக இருக்குங்க எல்லாத்துக்குமே. சுவாச கோளாறு இருக்குது, கிட்னி கல் அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, இரத்த சோகை இருக்கும், ரத்தம் கம்மியாக இருக்குது, இந்த ரத்த குறைபாட்டுன்னு வரக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் எப்பவுமே ஒரு அனிமிக்காக சோர்வாக இருக்கிறது, இதெல்லாமே இருக்குங்க. சின்ன சின்ன தொற்று நோய்கள் ஏதாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக லைஃப்பில் ஏதாவது ஒரு கட்டத்தில் சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய நிலை கூட இருக்கிற மாதிரி இருக்குங்க மேசராசிக்கு. ஸோ இது வந்து இந்த மாதிரியான நலக்குறையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இதில் எதுவும் இல்லை அப்படின்னா ரொம்பவுமே சந்தோஷம். ஸோ அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம அந்த சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அதுக்கான பரிகாரம் பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்னா எதுவுமே இது வரைக்கும் இல்லை, இனிமேலும் அது மாதிரி நான் சந்திக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நெருப்புக்குண்டான கடவுள் அல்லது அதிபதினு பார்த்தா அக்னி பகவான் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போதும், தினசரி சூரிய நமஸ்காரம் அதாவது சூரிய வழிபாடு செஞ்சுட்டு வரும்போதும், செவ்வாய் பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது இந்த மாதிரியான நோய் சம்பந்தமான பாதிப்புகளுக்கு வந்து குறையிறதுக்கு அல்லது நோய்கள் சம்பந்தமான எதுலேயும் நம்ம சந்திக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மூன்று தெய்வங்களுடைய வழிபாடு காக்குங்கிறனால நீங்கள் அதை கூட ரெகுலராக பண்ணிட்டு வரலாம். நீங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காக என்ன உணவுகள் சாப்பிடணும்னு சொன்னால் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய உணவுகள் அதிகமாக நீங்கள் எப்பவும் சாப்பிட்ணும். சாப்பாட்டில் எப்போதுமே கால்சியம் நிறைந்த உணவுகள் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ணும். பால் பொருள்கள் வந்து எடுத்துக்கொள்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருக்கனால இந்த மூணு வகை உணவுகளை பொதுவாக நிறையா சரிவிகித உணவுகள் நிறைய இருக்குது, அது ஒரு பெரிய லிஸ்ட்டே போயிட்டே இருக்கும். ஸோ ஒரு காமனாக சொல்ல போனால் இந்த அடிப்படையான உங்கள் ராசிக்கு தேவையான உணவுகள்னால் இந்த உணவுகள் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் ஆரோக்கியம் மேம்படுங்க. பொதுவாக ஒரு அற்புதமான ராசி மேலுமே வெற்றி பெறத்துக்கு என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு பார்த்தா, பொதுவாக மேசராசி நண்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் உங்கள் வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கடவுள் யாருன்னு பார்த்தா, மேசம் என்பது மலையும் மலை சார்ந்த இடம், அதோடு செவ்வாயை அதிபதியாக கொண்ட ஒரு நெருப்பு ராசிங்க. ஸோ மேசராசி நண்பர்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். குறிப்பாக பழனி மலையில் அமர்ந்து மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ பழனி பால தண்டாயுதபாணியை உங்களோட நட்சத்திரம் வரும் நாளில் போய் வழிபட்டு வர்றது சிறப்பை தரும். அப்படி நீங்கள் பழனிமலை போகும்போது பரணி நட்சத்திரத்தில் பிறந்து பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கும் போகர் சித்தருடைய ஜீவ சமாதி பழனிமலையில் இருக்குங்க. நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் கூட போய் நீங்கள் முருகன் வழிபாடு செஞ்சுட்டு போகர் சித்தர் வழிபாடும் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இன்னுமே சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றங்களையும் ஒரு ஏற்றங்களையும் செல்வ செழிப்பையும் இந்த வழிபாடு கண்டிப்பாக தருங்க. அதோட கஷ்டங்கள் குறைய வழிபட வேண்டிய இன்னொரு ஸ்தலம்னு பார்த்தா திருவிடைக்கழின்னு சொல்லக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் நீங்கள் வணங்கிட்டு வரும்போது வாழ்க்கை மேலும் சிறப்பாங்க. ஸோ இது போல தான் இருக்கும் உங்களுடைய குணநலன்கள் இருக்கும், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உணவு முறை, வழிபாட்டு முறை எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குங்க. இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களை நீங்களே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய பதிவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது உங்களுக்கு எந்த அளவில் உங்களுக்காக ஒத்து போகுது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வந்து மேசராசிக்கான ஒரு பொதுவான தகவல்கள் தான். இது வந்து ஒரு 70-80% உங்களுக்கு ஒத்து போகலாம் கண்டிப்பாக, அல்லது சில பேருக்கு 100% கூட ஒத்து போகலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு இன்னும் மேலும் தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் விழிப்புணர்வு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி நிச்சயமாக நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கூடிய மேசராசி நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.